இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்கிறேன். இந்த நாளில் ஆண்டவர் ஒரு அற்புதமான கேள்வியை நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார். அந்த கேள்வி என்னவென்றால், உங்களுடைய அறிவுரைக்கு உயிர் இருக்கிறதா? இது அவர் எங்கிருந்து ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, போதிக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமிருந்து இதனை ஆரம்பிக்கிறார். இயேசு இன்றைக்கு மக்களை பார்த்து ஒரு அறிவுரை சொல்கிறார். உங்களுக்கு யாரெல்லாம் போதிக்கிறாங்களோ அவங்க சொற்களை மட்டும் கேளுங்க, அவங்க வாழ்கிறது போல் வாழாதீங்க என்கிற ஒரு செய்தியை சொல்லிவிட்டு இப்பேற்பட்ட ஒரு கேள்வியை இன்றைக்கு எழுப்புகிறார். நானும் அந்த கேள்வியை எழுப்புகிறேன். போதிக்கக்கூடிய ஒவ்வொருவரும், அறிவுரை சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த கேள்வியை நாம் நமக்குள்ளாக எழுப்ப வேண்டும். இன்றைக்கு என்ன கேள்வினா, நான் சொல்வதை என் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறேனா? நான் என்றைக்கு ஒரு விஷயத்தை கடைபிடிக்காமல் ஒரு அறிவுரை சொல்கிறேனோ, இல்லை என்றால் நான் போதிக்கிறேனோ, அப்பொழுது அந்த அறிவுரை, அந்த போதனை உயிரற்ற ஒரு சடலமாகவே இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கி ஆண்டவர் அழுத்தமாக பதிவு செய்கிறார். அன்பு மக்களே, நம்ம ஒரு விஷயத்தை கடைபிடிக்கலை, நான் ஒரு விஷயத்துக்கு பற்றி சிந்திக்கிறதே இல்லை, ஆனால் ரொம்ப அழகான சொல்லாடல்களை பயன்படுத்தி, இல்லை என்றால் ரொம்ப வர்ணையாக தமிழ் அடுக்கு மொழிகளை பயன்படுத்தி நான் ஒரு போதனையை வச்சாலும் நிச்சயமாக நான் சொல்கிறேன், அது மக்களை சென்று சேராது. பல நேரங்கள் நம்ம வீடுகளில் இதுதான் நடக்குது. நீங்கள் நிறைய அறிவுரைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்கிறீங்க, ஆனால் அந்த அறிவுரைகளுக்கு உங்களுடைய பிள்ளைகள் பல நேரங்களில் செவி மடுப்பதில்லை. ஏனென்றால் அந்த அறிவுரைகளை நாம் முதல்ல கடைபிடிக்கிறதே இல்லை. அதுதான் எங்கள் பிரச்சனை. இன்றைக்கி ஆண்டவர் இதைத்தான் சுட்டி காட்டுவதாக நான் பார்க்கிறேன். அன்பு மக்களே, தலைவர்களில் ஒரு சில தலைவர்களை கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அந்த கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னா, அவங்க வந்து நின்னாலே ஒரு மரியாதை இருக்கும் அந்த இடத்துல. அவங்க வந்து ரெண்டு வார்த்தைகளை சொன்னாலே அந்த வார்த்தைகளுக்கு அவ்வளவு வலிமை இருக்கும். சொன்ன உடனே கேட்பாங்க அந்த மக்கள். அதுபோல தான் ஒரு சில குருக்கள் அவர்கள் சொல்வதை மக்கள் அப்படியே கேட்பாங்க. ஒரு சில போதனையாளர்களும் அப்படிதான், அவங்க சொல்கிறத மக்கள் கேட்பாங்க. ஏனென்றால் அவர்கள் எதை போதிக்கிறார்களோ அதை கடைபிடிக்கிறார்கள். அன்பு மக்களே, இன்றைக்கு நாம் இந்த கேள்வியை கேட்டு பார்ப்போம். நீங்கள் அறிவுரை கூறக்கூடிய ஒரு பெற்றோரா, இல்லை என்றால் வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவரா, இல்லை என்றால் என்னை போல போதிக்கக்கூடிய ஒரு நபரா நாம் இருக்கிறோம் என்றால், முதல்ல அறிவுரை சொல்வதற்கு முன்பாக, ஒரு காரியத்தை சொல்வதற்கு முன்பாக, முதல்ல போதிக்கிறதுக்கு முன்பாக அந்த விஷயங்களை நான் கடைபிடிக்கிறேனா, இந்த கேள்வியை முதல்ல நாம் கேட்கணும். கடைபிடிக்காமல் ஒரு விஷயத்தை நம்ம போதிக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அது சென்று சேர வேண்டிய இடத்திற்கு அது சென்று சேராது என்பது இன்றைக்கி ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடம். எனவே பெற்றோர்களே, தலைவர்களே, போதனையாளர்களே, இன்றைக்கி உங்களை நம்மை நாம் பரிசோதனை செய்து கொள்வோம்.
உண்மையிலேயே நான் போதிக்கிற அந்த போதனையின்படி, நான் சொல்கிற அறிவுரையின்படி என் வாழ்க்கை இருக்கிறதா? நிச்சயமாக நான் சொல்கிறேன் அன்பு மக்களே, நம்முடைய வாழ்க்கை மட்டும் பெர்ஃபெக்டாக, உண்மையானதா, நல்லதா, கடவுள் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் கடைபிடித்து நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த இடத்துல போய் நின்னாலே போதும், ஒரு சின்ன வார்த்தையை நீங்கள் சொன்னாலே போதும், நிச்சயமாக எதிர்க்க இருக்கக்கூடிய அனைவருமே அந்த வார்த்தைகளை கேட்கக்கூடியவர்களாக, மனம் மாறக்கூடியவர்களாக நிச்சயமாக இருப்பார்கள் என்பது இன்றைக்கி ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் உண்மை. அதை உள்வாங்கி நம்ம வாழ்க்கையை மாற்றி, நாம் போதிக்கிறதுக்கு முன்பாக, அறிவுரை சொல்வதற்கு முன்பாக நான் அதை கடைபிடிக்கிறேனா என்கிற ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு, இல்லை என்றால் குறைந்தபட்சம் அதை சொல்வதற்கு முன்பாவது இனி நான் இந்த அறிவுரையின்படி, இந்த போதனையின்படி வாழ்வேன் என்கிற மனநிலையோடு நாம் காரியங்களை சொல்வோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வார்த்தைகளுக்கு அங்கு உயிர் இருக்கும், வலுவிருக்கும். கேட்கக்கூடிய ஒவ்வொருவரும் அதன்படி வாழ முயற்சிப்பார்கள். எனவே மீண்டும் கேட்கிறேன், உங்களுடைய அறிவுரைகளுக்கு, உங்களுடைய வார்த்தைகளுக்கு, உங்களுடைய போதனைக்கு, உங்களுடைய வழிகாட்டுதலுக்கு உயிர் இருக்கிறதா? கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.